ஊர் பெயர்களின் மரூஉவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கரூர், கரவூர், வஞ்சி. கரூர். கொடைக்கானல், கோடை. மணப்பாறை, மணவை. விருதுநகர், விருதை. பரமக்குடி, பரம்பை. சங்கரன்கோவில், சங்கை. அம்பாசமுத்திரம், அம்பை. அறந்தாங்கி, அறந்தை. அலங்காநல்லூர், அலங்கை. சிங்களாந்தபுரம், சிங்கை. சிங்காநல்லூர், சிங்கை. மயிலாடுதுறை, மாயூரம். சேந்தமங்கலம், சேந்தை. சோழிங்கநல்லூர், சோளிங்கர். திருவண்ணாமலை, அருணை. கருந்தட்டைக்குடி, கரந்தை. கரிவலம் வந்தநல்லூர், கருவை. ராமநாதபுரம், முகவை. மயிலாடுதுறை, மயூரம். திருத்தணி, தணிகை அல்லது குன்றுதோறாடல். வேதாரண்யம், வேதை. திருச்செந்தூர், செந்தூர் அல்லது திருச்சிலைவாய் அல்லது அலைவாய். உசிலம்பட்டி, உசிலை. காஞ்சிபுரம், காஞ்சி. பாளையங்கோட்டை, பாளை. ஸ்ரீவைகுண்டம், ஸ்ரீவை. ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவி. அருப்புக்கோட்டை, அருவை அல்லது திருநல்லூர்.